இருக்க வீடில்லை, இயேசுவை ஏற்றுக்கொள்ள இதயம் உள்ளது. உணவு இல்லை, ஆனால் வேத மன்னா உள்ளது. விசாரிக்க யாருமில்லை, விசுவாசத்தை விடவும் மனதில்லை. மனிதர் என்னை கைவிட்டாலும், மாமிசம் அழுகி நாரிட்டாலும், ஐஸ்வர்யம் யாவும் அழிந்திட்டாலும், ஆகாதவன் என்று தள்ளிவிட்டாலும், இயேசு போதுமே என்கிற பாடலே இவரது தஞ்சமாய் மாறிவிட்டது. எல்லாவற்றையும் இழந்த நிலையிலும் இறைவனை நேசிக்கும் ஓர் வயதான உருவம், இறைவனை உண்மையாய் நேசிக்கும் ஓர் இதயம். இவரை பார்க்கும்போது எனக்கு வேதாகமத்தில் கூறப்பட்டுள்ள யோபு நினைவுக்கு வருகிறார். எல்லாவற்றையும் இழந்து சாம்பலில் உட்கார்ந்திருந்த போதும் இயேசுவை எப்படி அவர் நேசித்திருப்பார் என்ற கேள்விக்கு இந்த படம் ஒரு பதிலாக அமைகிறது. தேவனை தூஷித்து ஜீவனை விடும் என்று கேவலமாய் பேசிய போது யோபு மிகப்பெரிய சவாலாய் இருந்தது நமக்கு ஆச்சரியமாய் இருக்கிறதல்லவா? ஆனால் இப்படிப்பட்ட யோபுக்கள் இன்னமும் பூமியில் வாழ்கிறார்கள். அருமை தேவ ஜனமே, இன்றைக்கு நீங்கள் எப்படி ஆசீர்வாதம் அற்புதம் தேவை என்று ஓடிக்கொண்டிருக்கிறீர்களா? விலை உயர்ந்த வேதத்தை கையில் வைத்திருக்கும் நீங்கள் வேதத்தை வாசிக்கிறீர்களா? ஆலயத்துக்கு வேதத்தை தூக்க வெட்கப்படுகிறீர்களா? யோசித்து பாருங்கள், சிந்தியுங்கள், முடிவெடுங்கள். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நன்றி.
மேலும் இது போன்ற தமிழில் செய்திகளை தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.